இப்போ அவங்க வந்து நினைச்சு பார்க்க முடியாத ஒரு பயம் வந்துட்டு அவங்களுக்கு வந்திருக்கு. என்னன்னா தவெகவும் காங்கிரஸ் வந்துட்டு கூட்டணி அமைய போகுதுங்கிறது ரூமர்ஸா வந்துட்டு பரவிட்டு இருக்கு. யாரும் அஃபிஷியலா சொல்லலை, அதுக்கேற்ற மாதிரி எதுவும் பேசல. பட் அது அந்த கூட்டணி வந்து அமைஞ்சா கண்டிப்பா திமுகவுக்கு வந்துட்டு ஒரு பெரிய அடியா இருக்கும். கண்டிப்பா தோல்வியில முடிகிற அளவுக்கு கூட போகும் மாதிரி நான் எதிர்பார்க்கிறேன். ஸோ அது எப்படி வந்துட்டு அது ரூமர்ஸா இருக்கா இல்லை அது அஃபிஷியலா தெரியுமா சார்?
ரூமர்ஸ் அப்படின்னு ஃபர்ஸ்ட் இருந்துச்சுங்க மகிழ்.
ம்.
இப்போ அதுக்கான முன்னெடுப்புகள்லாம் அதை வந்து உறுதிப்படுத்தும் விதமா இருக்கிற மாதிரி தெரியுது.
ஓகே.
ஏன்னா உங்களுக்கு தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரியுடைய காங்கிரஸ் உடைய பொறுப்பாளரான திரு கிரீஷ் சோதங்கர் அவர்கள்கிட்ட போயிட்டு தவெக தரப்புல இருந்து போய் பேசியிருக்காங்க அப்படின்னும், இப்படி பேசும் பொழுது அவர் இந்த முறை டிஎம்கே உடைய கூட்டணின்றது உடன்பாடு இல்லை அப்படின்னும் சொன்னதா ஒரு தகவல்.
ஓகே.
அதுக்கேற்ற மாதிரி காங்கிரஸ்ல இருந்து மேலிடத்தை கன்சல்ட் பண்ணாம இந்த வார்த்தை வந்திருக்காது. ஆனா